ஒருவருக்கு இருக்கும் எதிரிகளின் பிரச்சனைகள் தீர, நிம்மதியான வாழ்க்கை அமைய துர்க்கை அம்மனை எப்படி வணங்குவது, எந்த மந்திரத்தை சொல்லி வணங்குவது என்பது குறித்து இந்த காணொளியில் நாம் அறியவிருக்கின்றோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். சிலர் எந்த வேலை செய்தாலும் எதிரிகள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். அவர்களை சமாளித்து முன்னேறுவது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும். எதிரிகள் விலகி துன்பங்கள் நீங்கி வாழ்வில் நன்மைகளும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க பஞ்ச துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வதும் அம்மனுக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபடுவதும் மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று மாலை இந்த மந்திரத்தை சொல்வது கூடுதல் விசேஷமானது. துர்க்கை என்றால் யாராலும் வெல்ல முடியாதவள் என்றும், இந்த துர்க்கை அம்மனை வழிபடுவோர்க்கு வேண்டிய வரங்களையும் அளப்பரிய நற்பலன்களையும் அள்ளித்தரக்கூடியவள், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலையும் திறமையும் வழங்குபவர் என்பது பொருள். மூல மந்திரம்: ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். பொருள்: காத்யாயனனைய என்ற மகரிஷிக்கு மகளாக பிறந்தவளே, என்றும் இளம் குமரியாய் இருப்பவளே, உன்னை வணங்குவோரின் மனக்குழப்பத்தை நீக்கி நல்ல அறிவை கொடுத்து அதன் மூலமாக பல நற்பலன்களை அருளக்கூடிய துர்க்கை அம்மனின் பாதத்தை பணிகின்றோம் என்பது பொருள். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகள் அம்மனுக்கு உகந்த கிழமைகள். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது குளித்துவிட்டு உடல் மன தூய்மையோடு இந்த மந்திரத்தை 108 முறை கூறவும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து கூறி வந்தால் மனக்கலக்கம் நீங்கும், எதையும் சாதிக்கும் ஆற்றலும் மன உறுதியும் உண்டாகும். அதனால் எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தி பிறக்கும். அது மட்டுமல்லாமல் எதிரிகளால் கேடு விளைவிக்கும் எண்ணத்துடன் செய்யக்கூடிய செய்வினை, பில்லி, சூனியம் போன்ற துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அதிலிருந்து விடுவிக்கும் ஆற்றல் மிக்கது இந்த மந்திரம். ஆலயம் செல்வோம், ஆண்டவனை தொழுவோம், அனைத்து வித நலங்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.